தொட்டுப்பார், தொட்டுப்பார். அருமையான மாடு. முடிஞ்சு பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு. சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அந்த மாட்டை ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். செம்ம மாடுங்க, அருமையான மாடு, அழகுடா, சூப்பர் மாடுங்க. ஐயோ அப்பா எனக்கு அந்த போடு போடுது. பள்ளத்து விடுதி மாடு தெறிக்க விடுதுப்பா. அருமையான மாடு. ஜல்லிக்கட்டு பெரிய பள்ளத்து விடுதி கோவிந்தராஜ் மாடுப்பா. பள்ளத்து விடுதி ஜல்லிக்கட்டு பேரவை கோவிந்தராஜ் மாடு தெறிக்க விடுது. பிடிச்சு பாரு, தொட்டுப்பார். அழகுடா, சூப்பர் மாடு. வீரர் போ, மாடுபிடி வீரர் தம்பி. சூப்பர் மாடு, மாடுபிடி வீரர் போங்க. மாட்டோட ஓனர் யாரும் கீழே இறங்காதீங்க. அட இவர் யாருங்க அவர் இந்த கத்து கத்துறாப்புல? இரிய மைக்ல பேசிட்டு இருக்கீங்க. புடிச்சு பாரு, தொட்டு பார். பள்ளத்தி விடுதி கோவிந்தராஜ் ஜல்லிக்கட்டு பேர் மாடுப்பா. புடிச்சு பாரு, தொட்டு பார். கடுக்கா காடு தங்கராஜ் அதிமுக கவுன்சிலர் ரொக்க பரிசு. டிடிவி தினகரன் சர்வர் குக்கர், ஒரு அண்டா, ஒரு வெள்ளி காசு, மொத்தம் 4 பரிசு. மாண்புமிகு அமைச்சர் சிவ வீரனார் சர்பா சிறப்பு எக்ஸ்ட்ரா ரெண்டா 2 அண்டா. அருமையான மாடுங்க, அருமையான மாடு. மாடு மட்டும் விளையாடுது. பள்ளத்தி விடுதி மாடு தெறிக்க விடுது. பள்ளத்தி விடுதி மாடு தெறிக்க விடுது. சூப்பர் மாடு, மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. சைக்கிள் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அது நான் அதை ஏற்கனவே கொடுத்தது, அதனாலதான் போல 4 பரிசு. குள்ள சண்முகநாதன் மாவட்ட கவுன்சிலர் வழங்கும் ஒரு சிறப்பு ரொக்க பரிசு எக்ஸ்ட்ரா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. Paravakottai SN Suresh VR Venkat வழங்கும் 500. Paravakottai SN Suresh VR Venkat சார்பா சிறப்பு பாராட்டி எக்ஸ்ட்ரா 500. எல்லா பரிசு கூட்டு கொடுப்பாங்க. அமைதியா இருங்க. மாடு ஜெயிச்சிருச்சு முன்னாடி சொல்லியாச்சு. கொஞ்சம் அமைதியா இருயா. என்ன போற பக்கம் பார்த்தா உங்களை நம்பி கீழே உட்காந்தா காதை கடிச்சு போட போல இருக்கு நீனு. ஐயய்ய ஐயய்ய.
ஹலோ
ஊராட்சி மன்ற தலைவர் துறை எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும்.
தம்பி, ஏய் ஊதா சட்டை, ஊதா சட்டை, ஒரு அமைதியா இரு தம்பி, இரு தம்பி, அமைதி, தயவுசெய்து அமைதியா இருங்க சார். வண்டி எடுத்துருவாங்க சார். ஏங்க அதை ஜெயிச்சாருன்னு சொல்லியாச்சு, திரும்ப அதை கரைச்சல் பண்ணா சார். அடுத்த கேட்டை ஓப்பன் பண்ண சார், நான் மாடை அவுத்து விட்டுருவோம், போயிடுவாங்க. இடையில பேட்டரி மாற்ற போய் டைம் இடையில கத்திட்டே கிடக்குறாங்க வேற. கொஞ்சம் அமைதியா இருங்க பிரதர், அமைதியா இருங்க பிரதர். ஒதுக்கிங்க. சூப்பர் மாடு, புடிச்சு பாரு, தொட்டு பாரு, அருமையான மாடு. ஆனா மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுக்கிக்கங்க ப்ளீஸ்ண்ணே, ப்ளீஸ் ப்ளீஸ். மாடு நல்ல மாடுனா கொஞ்சம் ஒதுக்கிக்கங்க ப்ளீஸ். மாடுபிடி வீரர் முடிஞ்சா நெருங்கி போ, மாடுபிடி வீரர் முடிஞ்சா நெருங்கி போப்பா. Arms bankers group of company வழங்கும் ஒரு வெள்ளி காசு. புடிச்சு பாரு, தொட்டு பார், தொட்டு பார். மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுக்கிக்கங்க. மாடு நல்ல மாடு, சூப்பர் மாடு. ஒரு சைக்கிள் பா, ஒரு சைக்கிள் அப்படியே நுப்பாட்டுங்க, ஒரு சைக்கிள். மாடு அருமையான மாடு. மாட்டோட ஓனர் ப்ளீஸ் தயவு செய்து ஒதுக்கிங்க. சூப்பர் மாடு ஒதுக்கிங்க. மாடு நல்ல மாடு ஒதுக்கிங்க ப்ளீஸ்ண்ணே. ஒரு சைக்கிள் பா, அருமையான மாடு, சூப்பர் மாடு, சூப்பர். வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டோட ஓனருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நல்ல மாடு நல்லா விளையாடுது, சொன்னதை கேட்டீங்க, பட் இருந்தாலும் கொஞ்சம் ஒதுங்கிங்க ப்ளீஸ், ரெக்வஸ்டா கேட்டுக்கிறேன். தருவாங்க இருங்கண்ணே, பொறுமை கேளுங்க.
டாடா ஏஸ் கொஞ்சம் உள்ள வாங்கப்பா. டாடா ஏஸ் கொஞ்சம் உள்ள வாங்க. ராவணன் வேகமா வாங்க, உள்ள வாங்க.
போகும் தலா சிறப்பு பரிசு 500 500 வழங்கப்படுகிறது. இவ்வளவு பேர் வந்ததுனால இந்த மாட்டுக்கு பரிசு இல்லப்பா. 39க்கும் 14க்கும் அலாம் அப்துல் சார்பாக சிறப்பு பரிசு 500 500 வழங்கப்படுகிறது. தருவாங்க, வெயிட் வெயிட்.
இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல. மாட்டுக்காரர் விளையாடுறீங்க, மாட்டுக்கு பரிசு இல்ல.
போட்டாருங்க.
கயிறு இழுக்காதடா மாட்டுக்கார, கயிறு இழுக்காத. இப்ப கயிறு இழுக்காத, முதல்ல இழுக்க மாட்டேன், கயிறு இழுக்காத.
விட்டுருப்பா, யாருக்குமே பரிசு இல்லை, வீரருக்கும் பரிசு இல்லை, மாட்டுக்கும் பரிசு இல்லை.
விடியா மாட்டுக்கார, கயிறு இழுக்கா இப்ப கயிறை பிடி இல்லை மாட்டேன்.
கயிறு இழுங்க. வீரருக்கு வாழ்த்துக்கள், மாட்டுக்கு வாழ்த்துக்கள்.
வீரருக்கு கொஞ்சம் பாருங்க ஐயா.
வீரரை பாருங்க, காயமான தம்பி அவரை பாருங்கய்யா.
மாட்டுக்காரர் இப்ப மாட்டை பிடியா, மாட்டை எழுதியா இப்ப.
அடுத்த மாட்டை உள்ள கொண்டு வாங்க. அடுத்த மாட்டை உள்ள கொண்டு வாங்க.
இல்லாட்டி அடுத்த மாட்டை வெட்டி விடியா. அடுத்த மாட்டை வெட்டி.
அண்ணா விழா கமிட்டி ஸ்ட்ரிக்டா சொல்லிருக்கானே, 3 பேருக்கு அந்த பரிசு இல்லை. ஒரு ஒரு மாட்டுக்கு 50 பேர் வர்றாங்க.
இது மாதிரி லேட் பண்ணிடலாக்கா மாடு விட முடியாது. மாட்டை வெட்டி விடுங்க அப்படியே.
மாட்டுக்கு 3 நபர்கள் மட்டும் வாங்க. 20 பேர் 30 பேர் வந்து எல்லாம் கண்டிப்பா பரிசு கிடையாது.
அண்ணே உள்ள உள்ள
10 பேர் 20 பேர் வராதீங்க, 2 பேர் மட்டும் வாங்க.
பரிசு சொல்ல
அண்ணா அடுத்த மாட்டுக்கெல்லாம் பரிசு கொடுக்க முடியாதுண்ணே. எத்தனை பேர் வர்றீங்க ஒரு மாட்டுக்கு?
ரெண்டு பேரும் ஓட்டுக்கிற மாட்டு மாடு
2 பேர் வாங்க, இல்லைன்னா 3 பேர் வாங்க.
இல்லாட்டி பரிசு சொல்ல வேண்டாம்.
ஏன் இத்தனை பேர் வர்றீங்க? மாட்டை உள்ள கொண்டு வாங்கண்ணே. அண்ணே மாட்டை பிடிக்க வேண்டாம், மாட்டுக்காரர் மாட்டை இழுங்கண்ணே. அண்ணே மாட்டை பிடிக்காதீங்கண்ணே.
அதுக்கு பரிசு இல்லையா, நீ பிடிக்காதயா.
மாடுபிடி வீரர்கள் கவனத்திற்கு, மாட்டை பிடிக்காதீங்க. மாட்டுக்காரர் மாட்டை கயிறை போட்டு இழுங்கண்ணே. அண்ணே வந்து பிடிங்கண்ணே. அடுத்த மாடு விடண்ணே.
மாட்டை இழுத்துட்டு போப்பா, அடுத்த மாடு இருக்கு. மாட்டை கைத்த பிடிச்சி இழுத்துட்டு போ.
காயத்தை பிடிச்சி எடுங்கண்ணே, மாட்டை இழுங்கண்ணே.
மாட்டை இழுப்பா, ஒருத்தர் மட்டும்.
அவன் தான் தீனி வைக்காதாங்க. அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு. மாட்டோட ஓனர் ஒதுக்கிங்க, சூப்பர் மாடு. மாடு கொடுங்க. ஆம்ஸ் பேங்க் வழங்கும் நெக்ஸ்ட் ஒரு வெள்ளி காசு போச்சு. அவன் மாட்டை பிடிக்கிறதா ஒதுக்குறான்னு புரியாம இருக்காங்க. அந்த மாட்டு கயிறெல்லாம் இருக்கு, பிடிக்க மாட்டேன் நம்ம. இந்த வீர தமிழிச்சிங்க வந்து பணம் வாங்கிட்டு போங்க, அந்த பாப்பாட்ட கொடுத்துருவோம். தம்பி இதையாச்சும் கொடுங்கய்யா. ஸ்ரீரங்க மன்னர் ஆனந்த் வழங்கும் ரொக்க பரிசு உங்களுக்கு இல்லைன்னா அந்த பாப்பா. சரி சரி வாங்க, பாப்பாட்ட கொடுத்துருங்க. நீங்க வாட்டில பச்சை போட்டு கடைக்கு போயிடாதீங்க.
என்னடா பண்ண போகுது
அது பாப்பாட்ட கொடுத்துருங்க.
இந்த மாடுனால பயப்படு.
ஐயா பாரு, அது பயப்படாம நிக்குது பாரு. அவர்களெல்லாம் பயம் இல்லை. ஐயோ அங்கே ஒருத்தன் வர்றானே திரும்ப. ஐயா ஐயா விவகாரம் பிடிச்சவங்களா இருப்பான் போல இருக்கே. பாப்பா கொஞ்சம் பாத்துடுற, அந்த மாதிரி பிடிக்கிற இது போட்டு விட்டு போகுது. ஐயா கயிறு போட்டே பிடிக்க மாட்டேன் எனக்கு அந்த மாடை. அது கயிறோடு தாங்க நிக்குது.
அந்த கயிறு கட்டுறா, அதுல லூசு
ஒரு பொம்பளை புள்ள போய் பக்கத்துல போடுது, இவங்க கயிறு போட்டு ஒழுங்கா இது பண்ண மாட்டேன். பாப்பா மேலே ஏறிக்க, மேலே ஏறிக்க.
கட்டுறா ஏறிச்சுடாது.
ஐயப்பா விவகாரம் பிடிச்சவனா இருப்பான் போல இருக்க வெள்ளைய.
ஏ கட்டியா, யோ அந்த கயிறுல கட்டியா, அந்த கயிறா அண்ணா, அந்த கயிறுல கட்டு.
வன்னியின் வெற்றி பாண்டி சிறந்த மாடுபிடி வீரர் ஸ்கெட்ச் குரூப் சிறப்பு அந்த மாடுப்பான்.
சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்களை அன்போடு வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். மரியாதைக்குரிய சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம்.
போச்சுடா, செத்தாண்டா.
போச்சு போச்சு. ஆனா இந்த மாட்டோட ஓனர் ஒரு 2 நிமிஷத்துல மாடு பிடிக்கலன்னா மாடை ஊர்ல கட்டி வச்சுருவாங்க, பாத்துக்கங்க. நீ வேணும்னே விடுற தம்பி, நான் உன்னை மாதிரி பல பேரை பாத்துருக்கேன் தம்பி. நீ வேணும்னே மாடை விடுற தெரியும். இழுத்துட்டு போங்க என் மால.
கயிறை கட்டுறாதுல.
ஐயா பின்னாடி மாடு தம்பி. ஐயோ ஐயோ போச்சு போச்சு போச்சு. ஒண்ணும் பண்ண முடியாது. மாட்டு பொங்கல் இவங்களுக்கு தானே வச்சிருக்காங்க பொங்கல். அதே துள்ளி குதிச்சு விளையாடுறாங்க. எம்புட்டு நாள் கட்டி போட்டு ஆசையெல்லாம் நீ தீர்த்துருவாங்க போல இருக்கு. போங்க போங்க, அங்க நிறைய நனவு கடல் எல்லாரும் போய் சாப்பிடுங்க போங்க. என்ன அங்கிட்ட ஒரு ஆஹா நெருப்பு மாதிரி மூளையை போய் தேடுது யாரையா? ஐயோ ஐயோ, ஒருத்தனு மாட்டுல போங்கடான்னு கிளம்பிருச்சியா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.